பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 1 தீமோத்தேயு அதிகாரம் 4வது அதிகாரத்தில் 8வது வசனம், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்கு தத்தம் உள்ளது, ஆகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சரீர முயற்சி, அது என்னங்க சரீர முயற்சி? இந்த உலகத்துல நாம் நோய் நொடி இல்லாம வாழணும்னா சரீர முயற்சி நாம் செய்ய வேண்டும். வாக்கிங், ஜாக்கிங், இல்ல ஒரு கேம்ஸ் கட்டாயம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். இது உங்களுடைய சரீர வளர்ச்சியை சரிபடுத்துவதற்காக. ஆனால் இங்க வேதம் குறிப்பிடுகிறது, சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. எதுக்குங்க சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, தேவ பக்திக்கு உங்க சரீர முயற்சி ஒரு பிரயோஜனமும் படாதுங்க. நான் தேவபக்தியோடு இருக்கணும்னா நான் வாக்கிங் போயிட்டா தேவபக்தி எனக்கு கிடைத்து விடுமா? இல்லை. சிந்திக்க அழைக்கப்படுகிற கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவ பக்தி எனக்கு வர வேண்டும் என்று சொல்லி சொன்னால் மூன்று காரியம் உங்க வாழ்க்கையில கட்டாயம் இருக்கணுங்க. இருந்தா தேவபக்தி உங்க வாழ்க்கையில காணப்படும். அந்த தேவபக்தியானது உயிரோடு வாழக்கூடிய இந்த ஜீவனுக்கு மட்டும் இல்லைங்க, இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தமாக இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எல்லாரும் ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மூணு காரியம் உங்க வாழ்க்கையில நீங்க கட்டாயம் கடைபிடிக்கணும். முதலாவது காரியம், ஆண்டவருடைய வேதத்தை நீங்க வாசிக்க வேண்டும். இரண்டாவது காரியம், நீங்க ஜெபம் பண்ண வேண்டும். மூன்றாவது காரியம், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அது எப்படி பிரதர், நாங்க ஜெபம் பண்றோம், பைபிள் வாசிக்கிறோம், ஆண்டவருக்கு நாங்க கீழ்ப்படியாம நடப்போமா? ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேனே. பொய் சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லி வேதத்துல போட்டிருக்கிறது. நான் கீழ்ப்படிந்து நான் நடக்கிறேனா? பொய் சொல்லாம இல்லையே. களவு செய்யாதிருப்பாயாகன்னு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறாரு. நான் களவு செய்யாம இருக்கிறேனா? ரொம்ப வேண்டாங்க. அன்பு செலுத்துவாயாகன்னு சொல்லியிருக்கிறாரு. வேதத்தை நம்ம வாசிக்கிறோம். அதை நான் கடைபிடிச்சு நடக்கிறேனா? அப்ப ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் மிகவும் முக்கியமாக ஒன்றாக காணப்படுகிறது. நான் ஜெபம் பண்றேன், வேதம் வாசிக்கிறேன், ஆனால் என்கிட்ட கீழ்ப்படிதல் இல்லை என்று சொல்லி சொன்னால் அது வீண். சோ அது உங்களுடைய இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் பிரயோஜனப்படாது. சோ நீங்க தேவபக்தியுள்ள பிள்ளைகளாக நீங்க வாழ வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஜெபம், வேதம் வாசித்தல், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல், இந்த மூன்று காரியம் உங்க வாழ்க்கையில இருக்கின்ற பொழுது பிரயோஜனம் உள்ளதாக நமக்கு காண்பிக்கப்படுகிறது. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். தேவபக்திக்கு சரீர முயற்சி உதவாதுங்க. தேவபக்தி இம்மைக்கு மாத்திரமல்லங்க, மறுமைக்கும் அது உங்களுடைய ஜீவியத்திற்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து தேவபக்திக்கு ஏதுவான பிள்ளைகளாக பலன் தந்து உற்சாகப்படுத்தி நம்மை வழிநடத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.